நான் தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா நாரணபுரம் கிராமத்தில் நான் இருக்கிறேன். வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இந்த அம்மாவுக்கு வந்துட்டு 3 குழந்தைங்க. அவங்க வசிக்கிற வீடை பாருங்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை வந்து மழை பேஞ்சால் வந்துட்டு அப்படியே தண்ணி வந்து கீழே விழும். இந்த பையன் தான் மூத்த பையன். இந்த பையனுக்கு வந்து 17 வயசாகுது. இந்த பையனால் நடக்கவும் முடியாது. ஆக்சுவலி என்னென்னா சாப்பிட்றதும் வந்துட்டு இவங்க அம்மா தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஊட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 2 குழந்தைங்க பெண் குழந்தைங்களையும் இவங்க தான் வந்துட்டு வளர்க்குறாங்க. இந்த 2 பேரும் இப்போ ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. இவங்க அப்பா அவங்க எந்த உதவியும் இல்லை. அதனால் இப்போ என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வீடு வந்து ஒழுகாமல் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உள்ளங்கள் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் நான் தர்றேன். கண்டிப்பாக அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஓலையை வந்து ஒரு சின்ன ஒரு குடிசையை மாற்றி ஒழுகாத அளவுக்கு மாற்றுறதுக்கு உணவு தேவைக்கும் உதவி செய்யும்படி உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டுகிறேன். நன்றிம்மா. அம்மா நன்றி. நன்றிம்மா. நன்றி நன்றி நன்றி.